பரிசுத்த வேதாகமம் கற்பனையா? ஆமாம், அது கற்பனைதான் என்று பரிசுத்த வேதாகமத்திலேயே வசனங்களில் சொல்லப்பட்டிருக்கின்றது. கற்பனைதான் அது. எதனால் அந்த கற்பனையை பயன்படுத்த வேண்டும் என்றும் பரிசுத்த வேதாகமத்திலே அதனுள்ளேயே அதற்கு விளக்கமும் அதனுடைய தெளிவும் அதன் பயன்பாட்டின் தன்மையும் அதனால் விளையும் நன்மையும் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. பரிசுத்த வேதாகமத்திலே தீமோத்தேயு முதலாம் நிருபத்திலே ஆறாம் அதிகாரத்திலே பதிமூன்றாவது வசனத்திலே கிறிஸ்துவாகிய இயேசு கிறிஸ்துவாகிய ஆண்டவர் வரும் வரை அவருடைய கற்பனைகளை கைக்கொண்டு மாசற்று குற்றமில்லாமல் அதனை பின்பற்றுமாறு வேதவசனம் சொல்கின்றது. கற்பனைகளை ஏன் கை கொள்ள வேண்டும்? கற்பனைகளை, உண்மை இல்லாதவைகளை ஏன் கை கொள்ள வேண்டும்? ஒரு திரைப்படம் காண்கிறோம். அதில் வருகின்ற கதையம்சம் யாரையும் பாதித்து விடக்கூடாது, அல்லது அவர்களுடைய கதையை நாம் சொன்னதாக இருக்கக்கூடாது, அதனால் அவர்களுடைய தனிப்பட்ட வாழ்வு பாதிக்க விடக்கூடாது, சமூகத்தில் அவர்களை எடுத்து நாம் உதாரணம் காட்டியதாக இருக்கக்கூடாது என்பதற்காக இக்கதையில் வரும் சம்பவங்கள் அனைத்தும் கற்பனையே என்று முன்கூட்டியே டைட்டில் போட்டு விடுகின்றார். அப்படி என்றால் கற்பனை, அது உண்மை இல்லை. அப்படி இருக்கும்போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எனது கற்பனைகளை கைக்கொள் என்று ஏன் கூறுகின்றார்? கற்பனைகளை கைக்கொள்வதால் சமாதானமும் அமைதியும் வாழ்விலே முழுமைப்படும். ஏனென்றால் ஆண்டவர் பூமியின் வாழ்க்கை மொத்தமும் மாயை என்று தான் குறிப்பிட்டு வருகின்றார். ஏன் ஆண்டவர் சொல்வது மட்டும் மாயை அல்ல, ஆண்டவர் சொல்லாததையெல்லாம் நாம் பின்பற்றுகிறோம் அல்லவா பூமியிலே.
நாம் உண்ணுகின்றோம். எத்தனை நாள் உண்போம்? உயிரோடு இருக்கும் வரை உண்போம். ஒரு நாள் உண்ண முடியாமல் போகும். நாம் தூங்குகின்றோம். எத்தனை நாட்கள் தூங்கிக் கொண்டே இருப்போம்? ஒரு நாள் நிரந்தரமாக தூங்கிவிட்டு எழவே போவதில்லை. எனது, என் இருப்பிடம், எனது சொத்து என்று பிடித்து கொண்டு அதற்கு ஆதாரங்களாக எழுத்துப்பூர்வமாக பத்திரங்கள்லாம் வைத்துக்கொண்டு எத்தனை காலம் அது உண்மையாக இருந்து நம்மோடு இருக்கப் போகின்றது? ஒரு நாள் அதெல்லாம் நமக்கு உரிமையானதல்ல என்று நாம் சென்று கொண்டிருக்கப் போகின்றோம். ஸோ எந்த உலகியல் காரியங்கள் எடுத்துக்கொண்டாலும் அது ஒரு எல்லையிலேயே, ஒரு எல்லைக்கு பிறகு கற்பனையாகத்தான் ஆகிவிடுகின்றது. உறவு, பந்தம், பாசம், பிணைப்பு, காதல், நட்பு, அரசியல், தலைவர்கள் எல்லாமே எல்லாமே ஒரு எல்லைக்கு பிறகு கற்பனை என்ற நிலையைத்தான் அடைகின்றன. ஏனென்றால் அவை நிலையாக இருப்பதில்லை. அப்படிப்பட்ட அந்த கற்பனைக்குள்ளே நீ வாழும்போது, அந்த உலக ரீதியான கற்பனைகளுக்குள்ளே நீ வாழும்போது நிச்சயமாக அல்லல் பட்டு துன்பப்படுகிறாய், துன்பப்படுவாய் என்பதை அறிந்துதான் அதற்குள்ளே உனக்கு அவசியமான கற்பனைகள் என்ன, அவசியமான கற்பனைகள் என்ன, அவற்றை செய். இறுதியில் நீ உலக ரீதியாக பெற்ற அத்தனை காரியங்களில் உள்ள ஈடுபாட்டால் கிடைத்த இன்பமாக நீ நினைத்த அனைத்தும் உன்னை விட்டு வெளியேறும் போது படும் துன்பத்தை என்னுடைய கற்பனைகள் வந்து உனக்கு துணையாக நின்று சமாதானத்தையும் அமைதியையும் தரும். அப்போதே நீ என்னை நோக்கி பயணப்பட முடியும். அதனால் வாழும் போதே அந்த கற்பனைகளை நீ கைக்கொள் என்று இயேசு கிறிஸ்துவான ஆண்டவர் வேதாகமத்திலே குறிப்பிட்டிருக்கின்றார். கற்பனைகளை போய் எப்படி கைக்கொள்வது? ஆண்டவர் ஏன் கற்பனை என்கிறார் வேதத்தை? என் கற்பனைகளை கைக்கொள் என்று ஏன் கூறினார் என்றார் என்றால் அதற்கான விளக்கம் இதுதான்.
உலகத்திலே உள்ள காரியங்களை உற்பத்தி செய்த மனிதர்கள் ஏற்படுத்திய காரியங்களில் நீ ஈடுபட்டாலும் அதுவும் ஒரு நாள் கற்பனைதான், அது நிஜமாகப் போவதில்லை. நான் உயிரோடு வாழ்ந்து கொண்டே இருப்பேன், இறக்க மாட்டேன் என்பது சாத்தியமில்லை. ஒரு நாள் நீ உயிரோடு இருக்கிறாய் என்பது நீ உயிரோடு இல்லை என்று ஆகும்போது அது கற்பனையாகவே போகும். ஆகவே ஆண்டவர் உலக வாழ்க்கையிலானது ஒரு மாயையானது என்பதற்காகவே நான் சொல்லும் கற்பனைகளை நீ கைக்கொள் என்று கூறுகின்றார். நீ நினைக்கும் கற்பனைகளை, பூமியில் உள்ள காரியங்களில் உள்ள கற்பனைகளை நீ கொண்டு வாழ்ந்தால் உனக்கு அமைதியும் சமாதானமும் ஏற்படாது. என்னை விட்டு பிரிந்து சென்ற நீ மீண்டும் என்னிடத்திற்கு வருவதற்கு இதுதான் வழி என்று வேதாகமத்திலே கற்பனைகளை கைக்கொள், இவைகள் கற்பனைகளாக இருந்தாலும் நீ கைக்கொள் என்று ஆண்டவர் நமக்கு அறிவுறுத்துகின்றார்.